திமுக இளைஞரணி சார்பில் 2 நாள் நடைபெறும் அறிவு திருவிழாவில் இருவண்ண கொடிக்கு வயது 75 என்னும் 2 நாள் கருத்தரங்கம் நடைபெறுகிறது. முதல் நாளில் திராவிட இயக்க ஆய்வாளர் க. திருநாவுக்கரசு தலைமையில் நடைபெறும் முதல் அமர்வு கூட்டத்தில் மொழிப்போர் அன்றும் இன்றும் என்ற தலைப்பில் திமுக துணை பொதுச் செயலாளர் திருச்சி சிவாவும், தேசிய அரசியலில் திமுக என்ற தலைப்பில் துணை பொதுச் செயலாளர் ஆ. ராசாவும், வரலாறாய் வாழும் இயக்கம் என்ற தலைப்பில் கொள்கை பரப்பு செயலாளர் சபாபதி மோகனும் உரையாற்ற உள்ளனர். இரண்டாவது அமர்வு அமைச்சர் சிவசங்கர் தலைமையிலும், மூன்றாவது அமர்வு அமைச்சர் தங்கம் தென்னரசு தலைமையிலும், நான்காவது அமர்வு அமைப்பு செயலாளர் RS Bharathi தலைமையிலும், ஐந்தாவது அமர்வு திட்டக்குழு முன்னாள் துணைத் தலைவர் நாகநாதன் தலைமையிலும் நடைபெறுகிறது. இரண்டாவது நாளில் துணை பொதுச் செயலாளர் கனிமொழி MP தலைமையில் ஆறாவது அமர்வு நடைபெறவுள்ளது. கொள்கை பரப்பு செயலாளர் CVMP Ezhilarasan தலைமையில் ஏழாவது அமர்வும், சென்னை இதழியல் நிறுவனத்தின் தலைமை இயக்குநர் AS Panneerselvam தலைமையில் எட்டாவது அமர்வும், திமுக தகவல் தொழில்நுட்ப அணி ஆலோசகர் கோவி லெனின் தலைமையில் ஒன்பதாவது அமர்வும், கல்வியாளர் அணி தலைவர் செந்தலை கௌதமன் தலைமையில் 10வது அமர்வும் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கருத்தரங்கில் துணை முதலமைச்சரும் திமுக இளைஞரணி செயலாளருமான Udhayanidhi Stalin நிறைவுரை ஆற்றவுள்ளார். இதேபோல் தமிழ்நாட்டிலேயே முதல் முயற்சியாக மார்க்சியம், பெரியாரியம், அம்பேத்கரியம், தமிழ் தேசியம், பெண்ணியம் போன்ற முற்போக்கு அரசியல் சார்ந்த புத்தகங்கள் மட்டுமே இடம்பெறும் முற்போக்கு புத்தக காட்சியும் நடைபெறவுள்ளது. குளிரூட்டப்பட்ட அரங்கத்தில் 46 பதிப்பகங்களின் 58 அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. நாளை முதல் 16ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த புத்தக கண்காட்சியில் தினந்தோறும் புத்தர் கலைக்குழு, புதுகை பூபாலம் கலைக்குழு, கோவன் கலைக்குழு, பாப்பம்பாடி ஜமா, நிகர் கலைக்கூடம், மாற்று ஊடக மையம் கலைக்குழு ஆகிய கலைக்குழுக்களின் கலை நிகழ்ச்சிகளும் பகுத்தறிவு மேஜிக் நிகழ்ச்சியும் நடைபெறவுள்ளன. 16ஆம் தேதி நடைபெறவுள்ள நிறைவு விழாவில் இளைஞரணி செயலாளரும் துணை முதலமைச்சருமான Udhayanidhi Stalin சிறப்புரை ஆற்றவுள்ளார்.